தீராத குடும்ப பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும். உங்கள் பிரச்சினையை ஒரு வரியில் இப்படி எழுதி இப்படி அழித்து விடுங்கள். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு வெள்ளை பேப்பரில் நீல நிற பேனாவில் வெள்ளை காகிதத்தில் உங்களுடைய தீராத பிரச்சினையை எழுதுங்கள். நாட்டு மருந்து கடைகளில் அரகஜா மற்றும் பச்சை கற்பூரத்தை வாங்கிக் கொண்டு அரகஜாவை உங்கள் ஆள்காட்டி விரலால் தொட்டு இந்த கஷ்டம் தீர வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொண்டு எழுதிய கஷ்டங்களை உங்கள் விரலால் இந்த அரகஜாவை வைத்து அடித்து வாருங்கள். இந்த பேப்பருக்கு நடுவே ஒரு பச்சை கற்பூரத்தை வைத்து மடித்து பேப்பரில் எழுதிய கஷ்டங்கள் எல்லாம் சரியாகிவிட்டது. இனி நம்முடைய வாழ்க்கைக்கு விடிவு காலம் வந்துவிட்டது என்ற நினைப்போடு மடித்த இந்த பேப்பரை உங்கள் வீட்டிலேயே கண்ணுக்குத் தெரியாமல் கைக்கு எட்டாமல் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். கடன் அடைய, சொத்து பிரச்சனை தீர, திருமணம் நடக்க, கணவன் மனைவி சண்டை போடாமல் இருக்க, தீராத நோய் தீர, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த காகிதத்தில் எழுதி மேல் சொன்னபடி பரிகாரத்தை செய்தால் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய அந்த கஷ்டம் கஷ்டப்படாமல் உங்களை விட்டு விலகும் என்பது நம்பிக்கை.